ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று தான் போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கோழியில் பொங்கல் பொங்க போகிறேன். கோழிப்புக்கை தான் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு காட்டணும் எப்படி கோழிப்புக்கை செய்கிறேன்னு. இந்த கோழிப்புக்கை வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வினம். எங்கட வீட்டே அக்கா ஒரு மாதிரி செய்வா, எங்கட அம்மா ஒரு மாதிரி செய்வா, நான் ஒரு மாதிரி செய்கிறேன். நான் எப்படி கோழிப்புக்கை செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். நார்மலாக நினைப்பீங்க கோழி பொங்கல் அது எப்படி இருக்கும், கோழி இறைச்சியில் பொங்கலா அந்த மாதிரி என்று. ஆனால் நல்லா இருக்கும், இப்படி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். நான் எப்படி கோழி புக்கை செய்கிறேன் நான் உங்களுக்கு காட்டுறேன். இறைச்சி எடுத்து வச்சுக்கிறேன், கோழி இறைச்சி. இது வந்து நான் சின்ன வெங்காயம் தான் கோழி புக்கைக்கு போடுறேன் நான். இது வந்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு. இந்த வெங்காயம் வந்து நான் முழுசாகவும் போட்டுக்கிறேன், ரெண்டாக்கியும் போட்டுக்கிறேன். இது என்னென்னா கோழி புக்கை நான் இறக்கும் போது நான் போடுறேன் நான் முழுசாக அப்படி பச்சை வெங்காயம். அதுக்கு புரிமா எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், இதோட வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி, சிவத்த பச்சரிசி கழுவி ஊற விட்டு வச்சிருக்கிறேன். மற்ற இந்த வந்து எங்களுக்கு தேசி புளி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் அதுதான் தேவை. மற்றது வந்து கரம் மசாலா, எங்களோட ஒரு இறைச்சி சரக்கு தூள் தேவை. இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நான் இதுக்குள்ள ரெண்டு ஏலக்காய், கருவா, அதோட வந்து நான் வெட்டி வச்சுட்ட சின்ன வெங்காயத்தை போடுறேன். பச்சை மிளகாயையும் போடுறேன். பச்சை மிளகாய் வந்து நீங்க உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுங்க. நான் நிறைய பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஏன்னா கோழி புக்கைக்கு கொஞ்சம் உரைப்பா இருந்தா தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பச்சை மிளகாய் எடுக்கலாம். இப்ப நான் வந்து கருவேப்பமில்லை போடுறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துட்டு இந்த டைம் நான் தக்காளி போடுறேன். ஒரு தக்காளி நான் சின்ன சின்ன வெட்டி போட்டிருக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போடுறேன். உப்பு நான் இப்பயே கொஞ்சம் போட்டுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கும். இஞ்சி உள்ளி பேஸ்ட் போடுவோம். கால் தேக்கரண்டி அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறேன். தேவையான அளவு மிளகாத்தூள் போடுறேன்.
இந்த டைம் என்ன செய்ய போறேன்னா நான் கோழி இறைச்சியை போட போறேன். இதை எப்படி நாங்கள் மூடியால மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷமா இந்த இறைச்சி அவிஞ்சிட்டு இருக்குது. அந்த தூள் வெக்கன்னு சொல்லுவேன், அதெல்லாம் போக வேணும். இது ஒரு 4-5 நிமிஷமா நான் அவிய விட்டேன். நான் இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா அரிசி அதுக்குள்ள போட போறேன். பச்சை அரிசியை, ஊற வச்ச அரிசியை. ஒரு கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி, 3 கப் தண்ணி விடுறேன். இதை இப்படி இரண்டிட்டு நான் முதல் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். இப்பவும் கொஞ்சம் உப்பு போட போறேன். ஏனெண்டா அரிசிக்கு உப்பு வேணும். இப்போ உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ நான் இதை அப்படியே மூடி விட போறேன். பாருங்க, எங்களோட ஒரு சிவத்த கீரை. இந்த கீரையில தான் இந்த காரியாக்கு நான் பால் கறி வைக்க போறேன். இந்த கீரையெல்லாம் நல்லா முத்திட்டுது. அந்த தண்டெல்லாம் சரியான மொத்தமாயிட்டுது. எவ்வளோ கீரை நான் இந்த கீரை தான் ஆரியா கண்டைக்கு வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். இந்த கீரையும் மீன் வைக்க போகிறேன் நான் இன்றைக்கு சாப்பாட்டுக்கு. ஆரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுப்புக்கு எல்லாம் சாப்பிட மாட்டா. அவக்கு வந்து இப்போ 1 1.5 மிளகாய் தாண்டினாலே பால் கறி சாப்பிடுதில்ல ஆரியா. நான் கொடுக்குறேன் நான் உரைப்பு, ஆனால் அவக்கு விருப்பம் இல்லை, சாப்பிட மாட்டா. அவக்கு அந்த உரைப்பு கூட சாப்பிட்றா இல்லை. நாங்கள் இந்த கீரையை வெளியாக்கி எடுப்போம். கீரை வந்து நல்லா முத்திட்டு இங்கே பாருங்க எவ்வளவு அந்த ஹார்டாக இருக்குன்னு அந்த உடைக்கிறது. கீரை அந்த உடைச்சு பார்த்து தான் எடுக்க சொல்லுவேன். பார்க்குறீங்களா? அந்த மெல்லி பிஞ்சு கீரையாக இருந்தால் தான் நல்ல மண்டு. சிலது முத்திட்டுது, சில கீரைகள் ஓகே. இங்கே இதெல்லாம் நல்ல கீரை. 4-5 தண்ணியில் கழுவ வேணும். ஏனெண்டா அந்த சின்ன சின்ன பூச்சி அது இருக்கும். இந்த சில நாங்கள் பிடுங்குற கீரையில் சின்ன சின்ன இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் எடுத்து போட்டது. ஏன்னா இங்கே வந்து நான் பார்க்க இல்லை, இருக்கோ தெரிய இல்லை. இந்த கீரையோட விதை கடையெல்லாம் பார்க்க இல்லை. இவர் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வரேன்னு நினைக்கிறேன். போட்டு நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கீரை மறக்காமல் போட்டுக்கிறது. எங்களோட கீரை, எங்களோட ஊர் கீரை. இப்படி இடைக்குள்ள கிண்டி விடுங்கோ, இல்லாட்டிக்கா அடி பிடிச்சிரும். இப்படி கிளறி கிளறி விடுங்கோ. பாருங்க, தண்ணி எல்லாம் வற்றி கொஞ்சம் அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் அவிய கிடக்கு, நான் மூடி விடுறேன். பாருங்க, இப்படி வந்துட்டுது நல்லா அவிஞ்சு. இந்த டைம் நல்ல வடிவா இதை கிளறி விட்டுட்டு நான் இப்ப இந்த வெங்காயத்தை போட போறேன். இதுக்குள்ள இந்த பச்சை வெங்காயத்தை எல்லாம் அவிஞ்சு வந்துட்டது. பச்சை வெங்காயத்தை போட்டு இப்படி இருக்கா கிளறுவோம். இதோட நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், தேங்காய் பால். நான் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்றை மறந்துடுவேன், பிறகுதான் எனக்கு ஞாபகம் வரும். இப்போ இதை இப்படி தண்டிட்டு இப்போ இந்த டைம் நான் தேங்காய் பால் விட போறேன். மேலே கட்டி தேங்காய் பால். உப்பை பாருங்க, உப்பு காணுமா என்ன மாதிரி என்று உங்களுக்கு காணாட்டிக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. உப்பு உரைப்பு எல்லாம் அளவா இருக்கு. இந்த டைம் நான் இறைச்சி சரக்கு தூள் போட போறேன், கரம் மசாலா. நான் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்க போறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் சில பேர் வந்து முட்டை அடிச்சு ஊற்றுவினும் இந்த டைம் இறக்குற டைம். சில பேர் வந்து இந்த கரம் மசாலா இந்த இறைச்சி சரக்கு தூள் எல்லாம் போடாயினம். அப்படி வித்தியாசம் வித்தியாசமா வைக்கிறவே கோழி புக்கை. நான் வந்து இப்படி தான் வைக்கிறது. எங்களோட அக்கா எல்லாம் முட்டை அடிச்சு ஊத்துறது, இறக்குற டைம் வந்து முட்டை அடிச்சு ஊற்றுவா. ஆனால் அது நல்லா தான் இருக்கும். சில பேர் நிப்பினம் அது வந்து மணக்கும் வெடுக்கடிக்கும்னா, ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் நான் ஊத்துறேன் இல்லைன்னா நானே சமைக்கிறபடியா நான் இப்போ அக்கா இப்போ சமைச்சு தந்தாண்டா சாப்பிடுவேன். அக்கா முட்டை அடிச்சு ஊற்றி சமைச்சு தந்தா நானே செய்கிறபடியா நான் செய்கிறேன். 2 நிமிஷம் மூடி விடுவோம். இந்த டைம் வந்து தேசி புளி விட போகிறேன். ஒரு பாதி தேசி புளி விடுறேன். என் கோழி புக்கு ரெடி ஆயிட்டு.
நான் kolipukkai சாப்பிட போகிறோம். கோழிப்புக்கையும் மீனும் முட்டையும் சாப்பிட போகிறோம். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வேறு லெவலில் இருக்குது. உண்மையாகவே அந்த மாதிரி நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். <laughs> ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, பாய்.